கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை பகுதியை சேர்ந்த 19 வயதான மாணவி தருமபுரி அரசு கலைக்கல்லூரியில் பிகாம் முதலாம் ஆண்டு படிச்சுட்டு வராங்க. இவங்க தருமபுரி அரசு கலைக்கல்லூரியில் இருக்கக்கூடிய மாணவிகள் விடுதியில் தங்கி தினமும் கல்லூரிக்கு சென்று வராங்க. இந்த நிலையில தான் நேற்று முன்தினம் அதிகாலையில் திடீர்னு, அதாவது கடந்த 13ஆம் தேதி அதிகாலை திடீரென அந்த மாணவிக்கு கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டிருக்கு. இதனால் அவங்க அலறி துடிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் அந்த வயிற்று வலியானது பிரசவ வலியாக மாறி சிறிது நேரத்திலேயே அந்த மாணவி அழகான ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்திருக்காங்க. இதை பார்த்த அருகில் இருந்த மற்ற மாணவிகள் அதிர்ச்சி அடைந்து உடனடியாக இந்த தகவலை விடுதியில் இருக்கக்கூடிய வார்டன் கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மாணவி வந்து இப்போ வலியால் துடிச்சா என்ன ஏதுன்னு தெரியல, திடீர்னு பார்த்தா குழந்தையை பெற்றெடுத்துட்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த விடுதி வார்டன் வேகமாக ஓடி போய் அந்த மாணவியை போய் பார்த்துருக்காங்க. அந்த மாணவி குழந்தையை பெற்றெடுத்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்து உடனடியாக 108 ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி அந்த மாணவியையும் அவர் பெற்றெடுத்த அந்த குழந்தையையும் உடனடியாக தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. விடுதியில மாணவி குழந்தை பெற்றெடுத்ததை பார்த்த வார்டனான கலைச்செல்வியும் சக மாணவிகளும் அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்காங்க. அதைத் தொடர்ந்து கல்லூரி நிர்வாகம் உடனடியாக இந்த தகவலை அதியமான் கோட்டை போலீசாருக்கு தெரிவிச்சிருக்காங்க. உடனே அதியமான் கோட்டை போலீசாரும் மருத்துவமனைக்கு வந்து மாணவி கிட்ட விசாரணை நடத்திருக்காங்க. அப்போதான் அந்த மாணவி சொல்லியிருக்காங்க, தருமபுரி அரசு கலை கல்லூரியில் சேருவதற்கு முன்பாகவே தேன்கனிக்கோட்டை பகுதியை சேர்ந்த வாலிபர் ஒருவரை தான் காதலித்ததாகவும் அவருடன் நெருக்கமாக இருந்ததால் தான் கர்ப்பமானதாகவும் கூறியிருக்காங்க. அவருடன் தற்போது நான் லிவிங் உறவில் வாழ்ந்து வருவதாகவும் நான் இந்த கல்லூரியில் சேரும்போதே 2 மாத கர்ப்பிணியாக இருந்ததாகவும் கூறியிருக்காங்க. என்னுடைய பக்கத்து ஊரை சேர்ந்த 21 வயதான இளைஞரான மனோஜ் தான் தன்னுடைய கர்ப்பத்திற்கு காரணம் எனவும் அவர் தற்போது ஓசூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு வராரு அப்படிங்கிற தகவலை போலீசாரிடம் அந்த மாணவி சொல்லியிருக்காங்க. இந்த மாணவி காலேஜில் சேரும் போதே விடுதி நிர்வாகத்தினர் வந்து ஏன் உன் வயிறு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ அந்த மாணவி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய உடல் வாக்கே இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி தன்னுடைய கர்ப்பத்தை மறைச்சு தான் அந்த விடுதியில் வந்து அவங்க தங்கியிருக்காங்க. இதைத் தொடர்ந்து குழந்தை பிறந்த சம்பவத்தை தொடர்ந்து அதியமான் கோட்டை போலீசார் இந்த தகவலை தெரிவித்து அந்த வாலிபரை நேரில் அழைத்து பேசியிருக்காங்க. அப்படி பேசும்போது அந்த வாலிபரான மனோஜ் வந்து இந்த கல்லூரி மாணவியை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு. அதைத் தொடர்ந்து இரு வீட்டு பெற்றோர்களையும் போலீசார் வந்து மருத்துவமனைக்கு வர வச்சிருக்காங்க. அங்கு நிலைமையை வந்து எடுத்து கூறியிருக்காங்க. அதுக்கப்புறம் இரண்டு வீட்டு பெற்றோருமே வந்து நாங்கள் இந்த திருமணத்தை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே சமயத்தில் இவங்க ரெண்டு பேருமே ஒரே சமுதாயம் என்பதால் ரெண்டு பேருமே இது சம்பந்தமாக எந்த விதமான புகாரும் அளிக்கலை. இதனால அதியமான் கோட்டை போலீசாரும் இந்த சம்பவம் தொடர்பாக எந்த விதமான வழக்கும் பதிவு செய்யலை. அந்த மாணவி வந்து தங்கியிருந்த அந்த விடுதியில் கிட்டத்தட்ட 120க்கும் மேற்பட்ட மாணவிகள் வந்து தங்கியிருக்காங்க. வார்டனான கலைச்செல்வி தான் அங்கு பணிபுரிஞ்சிட்டு வராங்க. இப்படி இந்த பெண் வந்து கர்ப்பமாக இருந்தது அங்கிருந்து எந்த ஒரு மாணவிக்கும் தெரியாதா, ஏன் வார்டனான கலைச்செல்விக்கும் தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கல்லூரி நிர்வாகத்துக்கு இப்போ சந்தேகம் இருந்ததால இது குறித்து தருமபுரி அரசு கலைக்கல்லூரி நிர்வாகம் வந்து இந்த மாணவியின் கர்ப்பம் தொடர்பாக தற்போது தீவிரமான விசாரணையில் இறங்கி வராங்க.
லிவிங் உறவில் இருந்த 19 வயது கல்லூரி மாணவி கல்லூரி விடுதியிலேயே பெண் குழந்தையை பெற்றெடுத்த இந்த சம்பவமானது தர்மபுரியிலேயே பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.